இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே அலப்பறையா அப்படிங்கிற மாதிரி விஜய் அவர்களுடைய கட்சிக்கு நாளுக்கு நாள் எதிர்ப்புகள் ஜாஸ்தி ஆகிட்டே போகுது. எதிர்ப்புகள் அப்படின்னா மற்ற கட்சியினரால் அல்ல, அவங்க கட்சியோட குடும்பத்தினரால். கும்பகோணத்தில் புஸ்ஸி ஆனந்த் வந்து தவெக கட்சியோட ஒரு மீட்டிங்கில் பேசிகிட்டு இருந்தார். அவர் மேடையில் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்து குறுக்க மறித்து சில விஷயங்கள் பேசினாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது, விஜய் ரசிகர் மன்றத்தால் என் குடும்பமே இப்போ நடுத்தெருவில் நின்றுட்டுருக்கு. அதாவது அவங்க பையன் வந்து இந்த மன்றத்தில் இருப்பார் போல், விஜய் ரசிகர் மன்றத்தில். அது மட்டும் இல்லாமல் இந்த விஜய் படத்துக்கு வந்து கட் அவுட் வைக்கிறது, பாலாபிஷேகம் பண்ணுறது, அதை பண்ணுறது இதை பண்ணுறதுன்னு ஃபுல்லாக காசை கரியாக்கி அவர் குடும்பத்தை நடுத்தெருவில் நிறுத்திட்டார் அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா வந்து பேச வந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த அம்மாவை சூழ்ந்து போமா போமா வெளியே போமா வெளியே போமான்னு தள்ளிட்டு போயிட்டாங்க. இது வந்து ரொம்பவே வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயந்தான். இப்போது சமீபத்தில் அரவிந்த் சாமி கூட ஒரு பேட்டியில் சொல்லும்போது ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருந்தார். உங்களுக்கு ஏன் நீங்கள் ரசிகர் மன்றத்தை உருவாக்கிக்கல அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ என்னோடய பையன், நான் வந்து நடிகர் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருங்க, என்னோடய பையன் வந்து ஒரு நடிகருக்கு மன்றம் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு என்கிட்ட வந்து பர்மிஷன் கேட்டான்னா நான் என்ன சொல்லுவேன், அவனுக்கு என்ன அட்வைஸ் பண்ணுவேன்? மன்றம்லாம் வேண்டாம்ப்பா, இவன் வேலையை பாரு, படிப்பை பாரு அப்படின்னு தான் அட்வைஸ் பண்ணுவேன். அதே தானே நான் மற்றவங்களுக்கும் பண்ண முடியும். எனக்கு ஒரு நியாயம், ஊரான் வீட்டு பிள்ளைங்க அப்படின்னா கேடு கேட்டாலும் பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். அது வந்து இப்போது இந்த விஜய் ரசிகர்கள் மத்தியில் கரெக்டாக பொருந்துது. இந்த இடத்துல இன்னொரு கேள்வியும் வரும். அதாவது எல்லா நடிகர்களுக்கும் தானே, அதாவது பெரிய நடிகர்களுக்கும் தானே ரசிகர் மன்றம்லாம் இருக்குது, ஏன் ரஜினி சாருக்கே இருக்கே அப்படின்லாம் பேசுவாங்க. பெரும்பாலும் ரஜினி சாருடைய ரசிகர்களை எடுத்துக்கிட்டோம்னா அவங்க எல்லாமே கொஞ்சம் மெச்சூர் ஆனவங்க. அவங்கள பொறுத்தவரையும் குடும்பங்களுக்கு போக மீதி இருக்கிற காசை தான் செலவு பண்ணுறாங்க. ஆனால் விஜய் ரசிகர்கள் பேட்டி கொடுக்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா, அதாவது அவங்க அப்பா அம்மாவுக்கு வச்சுருந்த ஆப்ரேஷன் காசெல்லாம் எடுத்து அவங்க வந்து கட் அவுட் வைக்கிறாங்க விஜய்க்கு ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு. இதை வந்து விஜய் ரசிகர்களே பெருமையாக பேட்டி கொடுக்குறாங்க. அந்த மாதிரி செய்கிறதெல்லாம் மிகப்பெரிய தவறான விஷயம். அவங்ககிட்ட காசு இருந்தால் பண்ணு, இல்லாட்டி விட்டுரு. அந்த மெச்சூரிட்டி வந்து விஜய் ரசிகர்கள்ட்ட கிடையாது. ஏன்னா பெரும்பாலும் எல்லாமே சின்ன பசங்களாக இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ஒரு வேகத்தில் சரி வீட்டில் காசு இருக்கா, இதை எடுத்து பண்ணிடலாம் அதை எடுத்து பண்ணிடலான்னு பண்ணிடுறாங்க. அப்புறம் அவங்களோட குடும்பங்கள் நடுத்தெருவில் நிற்கிது. இதை தான் அந்த அம்மா வந்து ரொம்ப வருத்தத்துடன் புஸ்ஸி ஆனந்த்கிட்ட சொன்னாங்க. இதுக்கு என்ன நடவடிக்கை எடுப்பாங்க, விஜய் வந்து எனக்கு கட் அவுட்லாம் வேணாம், பேனர்லாம் வேணாம், பாலாபிஷேகம்லாம் வேணாம் அப்படின்னு அறிக்கை விடுவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.